வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தெலுங்கு திரைப்படங்கள். ஒன்று, சிவாஜி கணேசன் நடித்த முதல் தெலுங்கு திரைப்படம் பரதேசி. இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நடிகை அஞ்சலி தேவி தயாரித்த திரைப்படம் இது. சிவாஜியுடன் நாகேஸ்வர ராவும் நடித்திருந்தார். இந்த படத்தை இயக்கியவர் எல் வி பிரசாத். நடிகர் திலகத்திற்கு ஜோடி வசந்தா. இரண்டு, நடிகர் திலகத்தின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பெம்புடு கொடுகு. இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. சிவாஜி கணேசனுடன் சாவித்திரி நடித்த முதல் திரைப்படம் இது. இந்த படத்தின் இயக்குனர் எல் வி பிரசாத். ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு சிவாஜி நடித்து வெளிவந்த பெற்றமனம் படத்தின் கதைதான் இது. இந்த படத்தில் நடிக்க சிவாஜி கணேசனை ஒப்பந்தம் செய்தால்தான் தெலுங்கில் தயாரிக்க அனுமதிப்பேன் என்று பி ஏ பெருமாள் அவர்கள் தயாரிப்பாளரிடம் நிபந்தனை விதித்தார். மூன்று, அடுத்து நடிகர் திலகம் நடித்து தெலுங்கில் வெளியான படம் மனோகரா. இந்த படம் வெளிவந்த தேதி மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் கிரிஜா. இயக்கம் எல் வி பிரசாத். இந்த படத்தின் தெலுங்கு வசனங்களை சிவாஜியே பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்கு, சிவாஜியின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பராசக்தி. இந்த படம் வெளிவந்த தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. நேஷனல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம். தெலுங்கிலும் மாபெரும் வெற்றி பெற்ற படம் இந்த படம். ஐந்து, சிவாஜியின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பொம்மல பெல்லி. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் நடிகை ஜமுனா. இந்த படத்தின் இயக்குனர் ஆர் எம் கிருஷ்ணசாமி. இந்த திரைப்படம் தமிழில் பொம்மை கல்யாணம் என்ற பெயரில் வெளியானது. வரதட்சணை கொடுமையை சொன்ன திரைப்படம் இது. ஆறு, நீண்ட இடைவெளி விட்டு இருபத்தி நான்கு வருடங்கள் கழித்து சிவாஜி நடித்து வெளியான தெலுங்கு திரைப்படம் நிவுரு கப்பின நிப்பு. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. இந்த படத்தின் இயக்குனர் பி சந்திரசேகர ரெட்டி. இந்த படத்தில் நடிகர் கிருஷ்ணா, ஜெயபிரதாவும் நடித்திருந்தார்கள். இந்த படம் தமிழில் மிஸ்டர் மகேந்திரா என்ற பெயரில் டப்பிங் செய்யப்பட்டு வெளிவந்தது. ஏழு, நடிகர் திலகம் நடித்து அடுத்ததாக வெளிவந்த தெலுங்கு திரைப்படம் பெஜவாடா பெப்புலி. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. இந்த படத்தின் இயக்குனர் நடிகை விஜய நிர்மலா. சிவாஜியை வைத்து இயக்கிய இரண்டாவது பெண் இயக்குனர் விஜய நிர்மலா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் சிவாஜியுடன் சௌகார் ஜானகி, கிருஷ்ணா, நடிகை ராதிகா ஆகியோரும் நடித்திருந்தார்கள்.
இந்த படம் தமிழில் சட்டம் ஒரு சக்கரம் என்ற பெயரில் டப் செய்து வெளியிடப்பட்டது. எட்டு சிவாஜி கணேசன் நடித்து அடுத்து வெளியான தெலுங்கு திரைப்படம் விஸ்வநாத நாயக்குடு. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சிவாஜிக்கு ஜோடி கே ஆர் விஜயா. இந்த படத்தின் இயக்குனர் தாசரி நாராயண ராவ். கிருஷ்ண தேவராயர் காலத்து சரித்திரத்தை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். சிவாஜி கணேசன் ஏற்ற கதாபாத்திரம் வரலாற்றில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஆகும். இந்த திரைப்படத்திலும் நடிகர் கிருஷ்ணா நடித்திருந்தார். ஒன்பது நடிகர் திலகம் நடித்து அடுத்து வெளியான தெலுங்கு திரைப்படம் அக்னி புத்ருடு. இந்த திரைப்படம் வெளியான தேதி பதினான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்த படத்தின் இயக்குனர் ராகவேந்திர ராவ். இந்த படத்தில் நடிகர் நாகார்ஜுனாவும் சிவாஜியுடன் இணைந்து நடித்திருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கௌரவ வேடத்தில் நடித்த தெலுங்கு திரைப்படங்கள். ஒன்று நடிகர் திலகம் கௌரவ வேடத்தில் நடித்த திரைப்படம் பில்லுலு தெச்சின செல்லுனு ராஜ்யம். இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த படத்தின் இயக்குனர் பந்துலு. இந்த திரைப்படம் தமிழில் குழந்தைகள் கண்ட குடியரசு என்று மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளிவந்தது. இரண்டு நடிகர் திலகத்தின் அடுத்த கௌரவ வேட திரைப்படம் ராமதாசு. இந்த படம் வெளிவந்த தேதி இருபத்தி மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இந்த படத்தின் இயக்குனர் வி நாகையா. நடிகர் திலகம் இந்த படத்தில் லட்சுமணன் வேடத்தில் நடித்திருப்பார். மூன்று நடிகர் திலகம் நடித்த அடுத்த கௌரவ வேட தெலுங்கு திரைப்படம் பங்காரு பாபு. இந்த திரைப்படம் வெளியான தேதி பதினைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இந்த படத்தின் இயக்குனர் வி பி ராஜேந்திர பிரசாத். இந்த படத்தின் கதாநாயகன் நாகேஸ்வர ராவ். நான்கு நடிகர் திலகம் நடித்த அடுத்த கௌரவ வேட திரைப்படம் பக்த துக்காராம். இந்த திரைப்படம் வெளியான தேதி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. நடிகை அஞ்சலி தேவியின் சொந்த படம் இது. இந்த படத்தின் இயக்குனர் மதுசூதன ராவ். பக்த துக்காராமாக நாகேஸ்வர ராவ் நடித்த படம் இது. சத்ரபதி சிவாஜியாக நடிகர் திலகம் நடித்த திரைப்படம் இது. ஐந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கௌரவ வேடத்தில் நடித்து அடுத்து வெளியான தெலுங்கு திரைப்படம் ஜீவன திராளு. திரைப்படம் வெளியான தேதி பனிரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த படத்தின் இயக்குனர் ஜி சி சேகர். இந்த திரைப்படம் தமிழில் வாழ்க்கை அலைகள் என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. ஆறு நடிகர் திலகத்தின் அடுத்த கௌரவ வேட தெலுங்கு திரைப்படம் சாணக்கிய சந்திரகுப்தா. இந்த திரைப்படம் வெளியான தேதி இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த படத்தின் இயக்குனர் என் டி ராமாராவ். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், என் டி ராமாராவ், நாகேஸ்வர ராவ் மூவரும் இணைந்து நடித்த திரைப்படம் இது. நடிகர் திலகம் கிரேக்க வீரன் அலெக்சாண்டர் வேடத்தில் நடித்த திரைப்படம் இது.